இன்னைக்கு இந்த நன்னாளில் நம்ம சுயம்பு ஆயுர்வேதிக் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு மருத்துவமனையை மேல்மருவத்தூரில் நம்ம இன்னைக்கு தொடங்கியிருக்கிறோம். இது ஏற்கனவே நம்ம உங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு பெரிய ஆதிபராசக்தி மருத்துவமனை 1000 படுக்கை உள்ள வசதி உள்ள ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போ இதுக்கான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மருத்துவத்தையும் இன்க்ளூட் பண்ணி ஒரு முழுமையான ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுன்றது தான். சில இடத்துல வந்து ஆயுர்வேதத்தை தனியாக வச்சு மீதி மருத்துவ முறைகளை வந்து ஒதுக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மருத்துவமனையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் அதையும் நீங்கள் கம்பைன் பண்ணி உங்களுடைய ஆரோக்கியத்தை இன்னும் பெட்டராக எப்படி கொண்டு போகணுன்றது தான் இந்த இடத்துடைய ஒரு சிறப்பு. இதை வந்து அம்மாவுடைய ஒரு அவங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பாங்க, இயற்கை மருத்துவம் கண்டிப்பாக இங்கே வரணும்னு. அதனுடைய ஒரு பகுதியாக இன்னைக்கு இந்த அவங்களுடைய முதல் முதல்ல அவங்க ஆரம்பித்த இந்த மருத்துவமனை வளாகத்தில் இது வருதுன்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை. இது கண்டிப்பாக உங்கள் ஒத்துழைப்போட உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். அனைவரும் வந்து இந்த மருத்துவமனையை பயன்படுத்துமாறு அன்போடு வேண்டிக்கிறேன்.
சுயம்பு ஆயுர்வேத சென்டருக்கு இங்கே வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம். இது அம்மாவுடைய இயற்கையே இறைவன், இயற்கையை அழித்து இறைவனை தேடாதுன்னு சொல்லிட்டு தெரியும். அம்மாவுடைய ஆன்மீக பயணத்தில் 53 ஆண்டுகளுக்கு மேலே மருத்துவம்னா மருத்துவம் அப்படின்னு ஒரு சில உலகளவில் சிறந்த விளம்பரம்னு அம்மா கனவு கண்டாங்க. அதில் படி தான் நீங்கள் ஆதிபராசக்தி ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கீங்க. இந்த சுயம்பு ஹாஸ்பிட்டல்லையும் அடுத்த கட்ட வளர்ச்சியாக நம்மளுடைய பாரம்பரிய இந்திய பாரம்பரியமான ஆயுர்வேதா, நேச்சுரல் தெரப்பி, சித்தா ட்ரீட்மெண்ட்டை துவங்கலான்னு இருக்கிறோம். அது முதல் கட்டமாக அந்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து இயற்கை சார்ந்த ஒரு விஷயமும் நம்மளுடைய அரசு நம்மளுக்கு என்கரேஜ் பண்ணுற ஒரு விஷயமாகவும் கொண்டு போகிறோம். இதற்கு அத்தனை ஒத்துழைப்பு தந்த அனைத்து மருத்துவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் என்னுடைய வணக்கமும் பாராட்டுகளும். எப்பொழுதுமே மருவத்தூரில் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதை மக்களுக்கு, உலகளவில் மக்களுக்கு கொண்டு போகிற மீடியா நண்பர்களுக்கும் அவங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.